அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி என்பது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. பல்வேறு மத சமுதாய மக்கள் வாழுகின்ற நம்முடைய தாய் திருநாட்டிலே ஒருவர் இன்னொருவரோடு அன்பாகவும் பண்பாகவும் பழக வேண்டும் என்பதற்காகவும், இதன் மூலமாக நம்முடைய தேசம் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும், நமக்கு மத்தியிலே ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக அதை நீக்கி நல்லெண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி வருகிறோம். இது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்த நிகழ்ச்சி என்றால் உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் அளிக்க வேண்டும். என்ன கேள்விகள் இருந்தாலும் தயவு தாட்சணியமின்றி, சங்கடப்படுவார்களோ என்ற எண்ணமின்றி உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கலாம். இறைவனுடைய அருளால் அதற்கான பதிலை உங்களுக்கு நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விகளுக்கு செல்வதற்கு முன்னால் எங்களை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் ஓரிரு தகவல்களை உங்களுக்கு சொன்னால் நம்முடைய நட்பு இன்னும் கூடும் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் ஏராளமான இஸ்லாமிய மக்களோடு பழகியிருப்பீர்கள், அவர்களோடு நட்பு பாராட்டி இருப்பீர்கள். உங்களுடைய அடுத்த வீட்டுக்காரர்கள் எதிர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி என்பது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. பல்வேறு மத சமுதாய மக்கள் வாழுகின்ற நம்முடைய தாய் திருநாட்டிலே ஒருவர் இன்னொருவரோடு அன்பாகவும் பண்பாகவும் பழக வேண்டும் என்பதற்காகவும், இதன் மூலமாக நம்முடைய தேசம் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும், நமக்கு மத்தியிலே ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக அதை நீக்கி நல்லெண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி வருகிறோம்.
இது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்த நிகழ்ச்சி என்றால் உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் அளிக்க வேண்டும். என்ன கேள்விகள் இருந்தாலும் தயவு தாட்சணியமின்றி, சங்கடப்படுவார்களோ என்ற எண்ணமின்றி உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கலாம். இறைவனுடைய அருளால் அதற்கான பதிலை உங்களுக்கு நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விகளுக்கு செல்வதற்கு முன்னால் எங்களை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் ஓரிரு தகவல்களை உங்களுக்கு சொன்னால் நம்முடைய நட்பு இன்னும் கூடும் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் ஏராளமான இஸ்லாமிய மக்களோடு பழகியிருப்பீர்கள், அவர்களோடு நட்பு பாராட்டி இருப்பீர்கள். உங்களுடைய அடுத்த வீட்டுக்காரர்கள், எதிர் வீட்டுக்காரர்கள், தெருவை சார்ந்தவர்கள் என்று பல இஸ்லாமிய நண்பர்கள் உங்களுக்கு இருக்கலாம். அவர்களிடத்தில் சில குறைபாடுகளை நீங்கள் கண்டும் இருக்கலாம். ஒரு பாய் என்றால், ஒரு முஸ்லீம் என்றால் எப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதற்கு மாற்றமாக கூட அவர்கள் நடந்து இருக்கலாம். அல்லது அவர்களுடைய சித்தாந்தம் கொள்கையின் அடிப்படையில் நடக்கின்ற பொழுது இவர்கள் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு எழலாம். எனவே இஸ்லாத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு தகவலை உங்களுக்கு சொல்வது அவசியமாக இருக்கிறது. உலகத்தில் வாழுகின்ற முஸ்லீம்கள் என்று சொல்லப்படக்கூடிய அனைவர்களுமே கடவுள் ஒருவன் என்று நம்புவதும், அந்த ஒரே ஒரு கடவுளை மாத்திரம் வழிபாடு செய்வதும் முஸ்லிம்களுக்கு இடப்பட்ட மிக முக்கியமான ஒரு கடமை. முஸ்லிம்கள் உலகத்தில் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் அவருடைய இறைவன் ஒருவன் தான் என்று அவர்கள் நம்ப வேண்டும். அந்த இறைவனை மாத்திரம்தான் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த இறைவனை மாத்திரம்தான் இவர்கள் வணங்க வேண்டும். அந்த இறைவன் அல்லாத வேற யாரையும் வழிபாடு செய்வதோ வணக்கம் செய்வதோ அது இஸ்லாத்தின் அடிப்படையில் தவறான ஒரு சித்தாந்தம் என்பதை முதலில் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அதே நேரத்தில் எங்களுக்கு எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் ஒரு கடவுள் என்றால் யார், அந்த கடவுளுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன, என்ன தகுதியின் அடிப்படையில் நீங்க ஒரு கடவுளை தேர்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய வேத வரிகள் பாடங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது.
கடவுள் ஒருவன் என்று நம்ப வேண்டும். அந்த கடவுளுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதி என்னவென்றால், அந்த கடவுள் யாராலும் பெறப்பட்டு இருக்கக்கூடாது, அந்த கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கக்கூடாது, அந்த கடவுளுக்கு மனைவியோ மக்களோ குழந்தைகளோ சந்ததிகளோ எதுவும் இருக்கக்கூடாது. இதுதான் நீங்கள் வணங்கக்கூடிய, நீங்கள் வணங்க வேண்டிய ஓர் இறைவனுடைய கொள்கை. இதை எங்களுடைய வேத வரிகள் ஒரு சின்ன அத்தியாயத்திலே எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இறைவன் ஒருவன் தான். அல்லாஹு சமத், அந்த அல்லாஹ் என்பவன், அந்த இறைவன் என்பவன் தேவையற்றவன். ஒரு கடவுள் என்றால் அந்த கடவுளுக்கு எந்த தேவையும் இருக்கக்கூடாது. சாப்பிடுகின்ற தேவை, குடிக்கின்ற தேவை, உறங்குகின்ற, தூங்குகின்ற, ஓய்வு எடுக்கின்ற, இது போன்ற எந்த தேவையும் இருக்கக்கூடாது. எனவே அல்லாஹ்வாகிய முஸ்லிம்கள் நம்பக்கூடிய இறைவனாகிய இந்த அல்லாவிற்கு எந்த தேவையும் இல்லை. அவன் தேவையற்றவன். அவனுக்கு மனைவி கிடையாது, அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, அவனுக்கு சந்ததிகள் கிடையாது, அவனுக்கு பசியோ தாகமோ எதுவும் கிடையாது. நாலு பேருடைய உதவிகள் அவனுக்கு தேவை என்ற நிலை கிடையாது. மனிதன் என்னென்ன தேவை அவனுக்கு ஏற்படுகிறதோ இது போன்ற எந்த தேவையும் இறைவனுக்கு கிடையாது என்று இறைவன் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். அதே போன்று லம் யலிது வலம் யூலத், அவன் யாராலும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. அதாவது அவன் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கருவிகள் மூலமாக கண்டுபிடித்து குளோனிங் மூலமாக குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்களே, இது போன்று அவன் யார் இடத்திலே இருந்தும் பெறவும் இல்லை, யாரும் உருவாக்கவில்லை என்று இறைவன் எங்களுக்கு தன்னுடைய தன்மைகளை பற்றி சொல்லித் தருகிறான். கடைசியாக அந்த வசனத்தினுடைய அத்தியாயத்தினுடைய இறுதியில் இறைவன் சொல்வான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இது குர்ஆனில் உள்ள அரபி வாசகம். கடவுளுக்கு நிகராக, கடவுளுக்கு சமமாக, கடவுளை போன்று இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஒன்று கடவுள், அவனுக்கு இன்னென்ன தன்மைகள் எல்லாம் இருக்கும். இவைகள் அல்லாத பாக்கி எல்லாருமே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். கடவுளால் படைக்கப்பட்ட யாருமே கடவுளாக மாற முடியாது, கடவுளுடைய இடத்துக்கு வர முடியாது, கடவுளுடைய அந்த அந்தஸ்தை அடைய முடியாது என்றெல்லாம் இறைவன் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். அதாவது கடவுள் என்றால் தேவையற்றவன், கடவுள் என்றால் யாராலும் பிறவோ பெறப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது, கடவுளை போன்று இன்னொரு மனுஷன் இருக்க முடியாது, ஒரு மனுஷன் கடவுளாக ஆக முடியாது என்றெல்லாம் இறைவன் எங்களுக்கு அந்த கடவுளுடைய தனித்தன்மையை, கடவுளுக்கு இருக்க வேண்டிய சில அறிகுறிகளை இறைவன் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்.
இது ஒவ்வொரு முஸ்லீமும் நாங்கள் நம்பணும். அல்லாஹுவை, ஏக இறைவனை நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்றால் மனிதர்களில் யாரையும் கடவுளுடைய அந்தஸ்துக்கு கொண்டு போய் விடக்கூடாது. மனிதர்களை யாரையும் கடவுளுடைய நிலைக்கு தள்ளிவிடக்கூடாது. மனிதர்களை மாத்திரமில்லை, கடவுளால் படைக்கப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு கடவுளுடைய ஆற்றல், கடவுளுடைய தன்மை இல்லை என்றுதான் ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும். இப்படியெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு கடவுளுடைய சித்தாந்தங்களை தெளிவாக சொல்லித் தருகிறது. இது ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னவென்றால், நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், கடவுளை வணங்க வேண்டும் என்றால் எங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் கடவுளை வணங்கக்கூடாது. எங்களுடைய இஸ்லாம் இதையும் தெளிவுபடுத்தி சொல்லுகிறது. நான் கடவுளை வணங்க விரும்புகிறேன், ஏன் விருப்பத்துக்கு இப்படித்தான் வணங்கணும் அப்படின்னு நான் தீர்மானிக்க கூடாது. அவருடைய விருப்பத்துக்கு கடவுளை வணங்கலாம் என்று அவருடைய விருப்பத்திற்கு தீர்மானிக்க கூடாது. எங்களுடைய கடவுளை நாங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால், முகமது என்ற ஒரு இறை தூதர் வந்தார். அந்த இறை தூதர் கடவுள்கிட்ட இருந்து செய்திகளை பெற்று எங்களுக்கு சொல்கிறார். அந்த இறை தூதர் கடவுளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அப்படித்தான் நாங்கள் வழிபாடு செய்யணும். இப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகை தொழுவோம். நீங்க கேள்விப்பட்டு இருப்பீங்க, உங்களுக்கு அருகாமையில் பள்ளிவாசல்கள் இருக்கும். அங்கே பாங்கு என்ற அந்த அதானை ஒலிப்பார்கள், கேள்விப்பட்டு இருப்பீங்க. அந்த பாங்கு சொன்ன பின்னால் நாங்கள் எல்லாருமே பள்ளியில் போய் தொழுவோம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழ வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது, இந்த 5 நேர தொழுகையை எங்களை யாரும் கண்டுபிடிச்சது கிடையாது. முஸ்லீம்கள் இருக்கிறோம்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் இந்தியாவில் ஏறத்தாழ 20-25 கோடி இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க. உலகத்தில் 200 கோடி இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இந்த இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய கடவுளை ஒரு நாளைக்கு 5 நேரம் வணங்கணும் என்று நாங்கள் தீர்மானித்தது அல்ல. அல்லது எங்களிடத்தில் இந்த இஸ்லாத்தை படித்த பண்டிதர்கள் இருப்பாங்க, அவங்க தீர்மானித்ததும் அல்ல. நீங்க 5 நேரம் தொழணும் என்று இவங்க யாரும் சட்டம்லாம் போட்டது கிடையாது. அப்ப எப்படி ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒரு நாளைக்கு 5 நேரம் இறைவனை வணங்குகிறார்கள் என்றால், இறைவனுடைய தூதர் இறைவன் சொன்ன வார்த்தை, கடவுளை நாங்கள் வழிபாடு செய்யணும், அந்த கடவுள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறானோ அந்த அடிப்படையில் வழிபாடு செய்யணும். நாங்கள் அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுகிறோம். அதே போன்று வருடத்தில் ஒரு மாதம் ரமலான் மாதம் வரும், அதில் நாங்கள் பகல் ஃபுல்லாக நோன்பு வைத்திருப்போம், விரதம் இருப்போம். இது நாங்கள் கண்டுபிடிச்சது கிடையாது.
எங்களுடைய இறை தூதரும் எங்களுடைய இறைவனும் சொன்னது. நீ விரதம் இருக்கணும், ரமலான் மாதத்துல தான் இருக்கணும், அந்த ஒரு மாதம் ஃபுல்லா நீ இருக்கணும் என்று சொன்னது எங்களுடைய இறைவன். இதை மாதிரி நாங்கள் வழிபாடு செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அனைத்து விஷயங்களும் நாங்களாக தீர்மானித்து கடவுளை வழிபாடு செய்யக்கூடியது அல்ல. முகமது நபி அவங்க காட்டி தந்திருப்பாங்க ஒரு வழிமுறைகளை. கடவுளை இப்படித்தான் வணங்கணும், இப்படித்தான் அவரை பூஜிக்கணும், இப்படித்தான் அவரை நாம வழிபாடு பண்ணணும், எல்லாமே அவர் சொல்லி தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வழிபாடு செய்யணும். ஒரு சமயம் முஸ்லீம்கள் அவங்களுடைய விருப்பத்திற்கு கடவுளை வழிபாடு செய்கிறார்கள் என்றால் அந்த வழிபாட்டை இறைவன் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். ஏன் விருப்பத்திற்கு, ஏன் இஷ்டத்திற்கு கடவுளை நான் எப்படியோ எந்த விதத்திலேயோ நான் வழிபாடு செய்கிறேன் என்றால் கடவுள் சரிதான், நம்முடைய பக்தர் கரெக்டாக அவர் வழிபாடு செய்கிறாரு அப்படின்னு கடவுள் ஏற்றுக்கிடவும்லாம் மாட்டார் இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில். அப்ப எப்போ அது ஏற்றுக்கிடுவாரு? நான் சொன்னபடி நீ வழிபாடு பண்ணியா, நான் எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லி இருக்கிறானோ அந்த அடிப்படையில் நீ பண்ணினால் அதை நான் ஏற்றுக்கிடுவேன். உன் விருப்பத்திற்கு அல்லது உங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், உங்களுடைய வட்டாரத்துக்காரங்க, உங்களுடைய நண்பர்கள் அவங்க எப்படி சொல்லி தந்தாங்களோ அப்படி நீ என்னை வணங்கினால் அந்த வணக்கத்தை, அந்த நன்மையான காரியத்தை நான் உன்னிடமிருந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற கருத்தில் இறைவன் எங்களுடைய வேதத்தில் சொல்லித் தருகிறான். அப்ப இறைவன் ஒருவன் என்று நாங்கள் நம்பணும், அந்த கடவுளை நாங்கள் வழிபாடு செய்யணும். அந்த கடவுளை நாங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் எங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில், எங்களுடைய மனதில் எப்படி தோன்றுகிறதோ அந்த அடிப்படையில் வழிபாடு செய்யக்கூடாது. கடவுள் எப்படி தன்னை வழிபாடு செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ, எங்களுக்கு சொல்லி தந்தாரோ அந்த அடிப்படையில் நாங்கள் வழிபாடு செய்யணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ நாங்கள்லாம் மனிதர்கள் எல்லாருமே வாழுகிறோம். ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் கண்டிப்பாக மனிதனுக்கு மரணம் நிச்சயம். யாரா இருந்தாலும் ஒரு நேரம் இல்லை என்றால் இன்னொரு நேரத்தில் மரணத்தை அடைந்தே தீர்வோம். இப்போ முஸ்லிம்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் ஒருவர் இறந்து விட்டார் என்றால் இறந்ததற்கு பின்னால் மீண்டும் அவர் எழுப்பப்பட்டு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை என்பது நாம் உலகத்தில் நன்மை செய்து இருந்தால் அங்கே சொர்க்கம் என்றும், உலகத்தில் தீமைகள் செய்திருந்தோம் என்றால் அங்கே நரகம் என்றும் ஒரு வாழ்வு இருக்கிறது. இதை நம்பணும். இப்படியெல்லாம் நம்பிக்கையின் சார்ந்த ஒரு விஷயத்தை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருகிறது. கடவுளை நம்ப வேண்டும், அது ஒருவன் என்று நம்ப வேண்டும், கடவுள் சொன்ன அடிப்படையில் கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். இவைகள் அல்லாம நாம இறந்ததற்கு பின்னால் இன்னொரு வாழ்வு இருக்கிறது, அதிலே நல்லது கெட்டதின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வு, அடுத்த வாழ்வு தீர்மானிக்கப்படும் என்றெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை சார்ந்த சில விஷயங்கள். ஏன்னா இது உங்களுக்கு மற்ற இடங்களில் சொல்லி தருவாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
நம்ம ரெண்டு பேரும் அன்பாக பாசமாக மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல. நாங்கள் எந்த கொள்கையில் எந்த சித்தாந்தத்தில் இருக்கிறோம் என்று தெரிஞ்சு விட்டோம் என்றால் நமக்கு மத்தியில் அன்பு இன்னும் கூடும். ஒருவரை புரிந்து கொள்வதற்கு அவருடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை என்ன என்பதை முதல்ல தெரியும். தெரிந்து கொண்டோம் என்றால் இன்னும் நேசமாக பாசமாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு வழிவகுக்கும். அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாமியருடைய கொள்கையை பற்றி, அவங்களுடைய சித்தாந்தங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு செய்திகளை உங்களுக்கு நாம் சொல்லி இருக்கிறோம். இது உங்களுடைய நிகழ்ச்சி, அதனால் கேள்விக்கு நாம் போவோம். மீண்டும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இஸ்லாத்தை பற்றி அல்லது எங்களை பற்றி, முஸ்லீம்களை பற்றி நீங்கள் எந்த கேள்வினாலும் கேட்கலாம், தயக்கம்லாம் தேவையில்லை. ஏன்னா இது நல்லிணக்கத்திற்காக வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்க அன்போடு அழைக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.